நம்ம நாட்டுடைய எதிரி பாகிஸ்தான் சைனா கூட சேர்ந்துக்கிட்டு பங்களாதேஷ் இப்போ ஒரு கூட்டணி அமைச்சு நம்ம நாட்டுக்கு எதிராக நிறைய நடவடிக்கைகளை அடுத்தடுத்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா சைனால வச்சு இப்ப சமீபத்துல மூணு நாடுகளும் சேர்ந்து ரகசிய கூட்டம் நடத்தி இந்தியாவுக்கு எதிராக நிறைய திட்டங்களை தீட்டியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் இப்ப சமீபத்துல வெளியாகுச்சு. அந்த வகையில ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் இடையில ஒரு கேப் உருவாகிருச்சுன்னு தான் சொல்லணும். வர்த்தக ரீதியாகவும் பாதுகாப்பு ரீதியாகவும் நிறைய நடவடிக்கைகளை ரெண்டு நாடுகளுமே வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது பங்களாதேஷ்க்கு நம்ம கொடுத்துட்டு இருந்த உதவிகளை குறைக்கிறது, வர்த்தக ரீதியான உதவிகளை குறைக்கிறது, இந்த மாதிரியான நடவடிக்கைகளை இந்தியா ஆல்ரெடி ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரிதான் பங்களாதேஷும் நமக்கு குடைச்சல் கொடுக்குற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பங்களாதேஷ்க்கு இப்போ செக் வைக்கிற விதமா இந்தியா இப்போ ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. பாகிஸ்தானுக்கு நம்ம என்ன மாதிரியான ஒரு அடியை கொடுத்தோமோ அதே அடியை பங்களாதேஷ்க்கும் இந்தியா கொடுக்க போறாங்க. ஒன்னும் புரியல. சோ இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கே நல்லா தெரியும். ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்க ராமச்சந்திரு, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Cauvery News. ஒரு காலத்துல இந்தியாவுக்கு நட்பு நாடா இருந்த ஒரு நாடு தான் எதுனா பங்களாதேஷ். சொல்ல போனா பங்களாதேஷ் உருவாகிறதுக்கு காரணமே வந்து இந்தியா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல இந்தியாவுடைய உதவி மூலமா தான் பங்களாதேஷ் வந்து பாகிஸ்தான்ல இருந்து பிரிஞ்சு தனி நாடா வந்து உருவானாங்க. சொல்ல போனா பாகிஸ்தான் எங்களை கொடுமைப்படுத்துறாங்க, பாகிஸ்தான் எங்களுக்கு வந்து நிறைய ஒடுக்குமுறை பண்றாங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு தான் பங்களாதேஷ் வந்து பாகிஸ்தான்ல இருந்து பிரிஞ்சிருந்தாங்க. ஆனா இப்போ அதே பாகிஸ்தான் கூட பங்களாதேஷ் வந்து நட்பு பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா சைனாவுடைய உதவி மூலமா மூணு நாடும் ஒரு கூட்டணி சேர்ந்து இந்தியாவுக்கு எதிராக நிறைய நடவடிக்கைகளை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில பங்களாதேஷுடைய இந்த நடவடிக்கை எல்லாமே இந்தியாவுக்கு ஒரு எரிச்சலை கொடுக்கிற விதமா தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பங்களாதேஷ் வந்து ஒரு காலத்துல நம்ம கூட நட்பு நாடா இருந்தாங்க. பங்களாதேஷ்ல ஷேக் ஹசீனா வந்து பிரதமரா இருந்த வரைக்குமே நம்ம கூட அவங்களுக்கு நல்ல ஒரு உறவு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சி கவிழ்ந்து முகமது யூனஸுடைய ஆட்சி வந்த பிறகு இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் அப்பவே வந்து ஒரு கான்ஃபிளிக்ட் உருவாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது இப்போ தலைவிரிச்சு ஆடுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சைனா கூடயும் பாகிஸ்தான் கூடயும் சேர்ந்துக்கிட்டு அவங்க நிறைய நடவடிக்கைகளை வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இனிமேலும் பங்களாதேஷை நம்ம சும்மா விட்டோம்னா அவங்க நமக்கே வந்து ஏதாவது ஆபத்தை விளைவிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா இப்போ ஒரு அதிரடியான நடவடிக்கையை வந்து எடுக்க போறாங்க. அதுதான் இப்போ வந்து ஒரு பெரிய லெவல்ல பேசு பொருளா மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படின்னு தானே கேக்குறீங்க, சொல்றேன். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இப்ப சமீபத்துல கடுமையான போர் அப்படிங்கிறது வந்து வெடிச்சிருந்துச்சு. பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகள் இந்தியாக்குள்ள ஊடுருவி பகல்காம் தாக்குதலை வந்து நடத்திருந்தாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பேர்ல பாகிஸ்தானுக்கு ஒரு பதிலடி கொடுத்திருந்தாங்க. அந்த வகையில பாகிஸ்தானுக்கு இந்த அடியெல்லாம் போதாது அப்படிங்கிறதுக்காக இந்தியா இது வரைக்கும் செய்யாத ஒரு காரியத்தை செஞ்சிருந்தாங்க.
அதுதான் சிந்து நதி ஒப்பந்தத்துல இருந்து இந்தியா வெளியில வந்திருந்தாங்க. இதுக்கு முன்னாடியுமே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கடுமையான இந்த போர்லாம் வந்து வந்திருக்கு. ஆனா அப்ப கூட சிந்து நதி ஒப்பந்தத்துல இருந்து இந்தியா வெளியில வரல. ஏன்னா மனித நேயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்தியா கடைபிடிச்சதுனால தண்ணியில கை வைக்க கூடாது அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தாங்க. ஆனா பகல்காம் தாக்குதல் ரொம்பவே கடுமையான தாக்குதலா அமைஞ்சதுனால, ரொம்பவே கொடூரமான தாக்குதலா அமைஞ்சதுனால இந்தியா வந்து முதல் முறையா சிந்து நதி ஒப்பந்தத்திலிருந்து வெளியில வந்து உங்களுக்கு இனிமே தண்ணி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதனால பாகிஸ்தான் ரொம்பவே சஃபர் ஆயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆல்ரெடி பாகிஸ்தானுடைய எல்லை பகுதிகள்லாம் அந்த நீர் வந்து வத்த தொடங்கிருச்சு. அவங்க லெட்டருக்கு மேல லெட்டரா இந்தியாவுக்கு எழுதிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதே மாதிரியான ஒரு பாதிப்பை வருங்காலத்துல பங்களாதேஷும் சந்திக்க போறாங்க அப்படிங்கறதுதான் இப்ப வந்திருக்கக்கூடிய ஒரு ஹைலைட்டான நியூஸ் அப்படின்னே சொல்லலாம். இந்தியாவில இருந்து பங்களாதேஷுக்கு போயிட்டு இருந்த நதிநீர்ல சில மாற்றங்களை வந்து கொண்டுட்டு வர போறாங்க. இதனால பங்களாதேஷுமே வருங்காலத்துல நீர் தட்டுப்பாடு, நீர் நெருக்கடியை வந்து சந்திக்க போறாங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது எப்படி நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில சிந்து நதி நீர் ஒப்பந்தம் அப்படிங்கிற மாதிரி ஒப்பந்தம் இருந்துச்சோ அதே மாதிரி இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் இடையில பத்மா நதிநீர் ஒப்பந்தம் அப்படிங்கிறது வந்து இருக்கு. பத்மாவா, அது என்ன நதி, நான் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு நினைக்கிறீங்களா? வேற எதுவும் இல்லைங்க, கங்கா நதிநீர் ஒப்பந்தத்தை தான் பங்களாதேஷ்ல வந்து பத்மா நதிநீர் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கங்கை நதின்னு சொல்லுவோம், அவங்க பத்மா நதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நதிநீர் ஒப்பந்தத்துல தான் சில மாற்றங்களை இந்தியா கொண்டுட்டு வர போறாங்க அப்படிங்கிற தகவல் இப்ப சமீபத்துல வந்து வெளியாகி இருக்கு. முதல்ல இந்த கங்கா நதிநீர் ஒப்பந்தம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கங்கை நதியை பொறுத்த வரைக்கும் மேற்கு இமயமலையில உருவாகிற ஒரு முக்கியமான நதிநீர். இந்த நதிநீர் பாத்தீங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலம் மேற்கு இமயமலையில உருவாகி அங்க இருந்து பயணிச்சு உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேஷ், ஜார்க்கண்ட், பீகார் போன்ற மாநிலங்கள் வழியா பயணிச்சு அப்படியே மேற்கு வங்கம்ல பாஞ்சு அங்க இருந்து பங்களாதேஷ்க்கு வந்து அது பாயுது. பங்களாதேஷ்ல இருந்து வங்காள விரிகுடா கடல்ல போய் அது கடக்குது. சோ இந்த மாதிரிதான் அதோடைய வழிபாதை அப்படிங்கிறது வந்து இருக்கு. சோ அந்த வகையில இந்தியாவில இருந்து தான் இந்த நதிநீர் அப்படிங்கிறது வந்து பங்களாதேஷ்க்கு போகுது. இந்த நதிநீர் பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா வந்து பார்க்கப்படுது. முக்கியமா பங்களாதேஷ் செழிப்படைறதுக்கான காரணமா இந்த நதிநீர் தான் வந்து பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பயணிச்சு தான் இந்த நதிநீர் வந்து கடலை அடையுது. இப்படி இருக்கையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல பங்களாதேஷ் பார்டர்ல இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவுல பகிரதி நதி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆறுல ஃபராக்கா அப்படிங்கிற ஒரு அணையை வந்து இந்தியா கட்டுறாங்க. இந்த அணையை வந்து நீர்ப்பாசனத்துக்காக தான் கட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். ஆனா அந்த ஓடுற நதி நீரை வந்து வேற ஒரு ஆற்று பக்கமா திருப்பி விடுறதுக்காக தான் இந்த ஃபரக்கா அணை அப்படிங்கிறது வந்து கட்டப்பட்டிருக்கு. கொல்கத்தா துறைமுகத்தை கப்பல் போக்குவரத்துக்கு ஏற்ற மாதிரி வடிவமைக்கிறதுக்காக இந்த கங்கை நதி நீரை பாத்தீங்கன்னா ஹிக்லி நதி நீருக்கு வந்து மாற்றி விடுறாங்க. ஸோ இதனால அப்ப வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து வருது. பங்களாதேஷ்க்கு தண்ணி போகாம அவங்க வறட்சியை வந்து சந்திக்கிறாங்க. இதனால இந்த ரெண்டு நாடுகளுக்கிடையே நீர் தொடர்பா சண்டை வந்துட்டே இருந்திருக்கு. சோ இதெல்லாம் வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பங்களாதேஷ்ல ஷேக் ஹசீனா வந்து பதவியேற்ற பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இந்தியாவும் பங்களாதேஷும் ஒன்னா சேர்ந்து இந்த கங்கை நதிநீர் ஒப்பந்தத்தை வந்து போடுறாங்க. இந்த நதிநீர் ஒப்பந்தத்துடைய முக்கியமான அம்சம் என்னன்னா, இந்த நதிநீர்ல இருந்து கிடைக்கக்கூடிய தண்ணியை வந்து சம அளவு ரெண்டு நாடுகளுமே வந்து பிரிச்சு எடுத்துக்கலாம் அப்படிங்கறத ஒரு முக்கியமான அம்சமா பார்க்கப்படுது. என்னதான் இந்த ஒப்பந்தம் வந்து போடப்பட்டாலுமே அதுக்கப்புறமாவும் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருந்துட்டு தாங்க இருந்துச்சு. முக்கியமா சொல்ல போனா இந்தியா வந்து ஒரு வளர்ச்சி அடைகிற நாடு அப்படிங்கறதுனால இந்த அணையில இருந்து கிடைக்கக்கூடிய சம அளவு தண்ணி அப்படிங்கறது வந்து பத்தலை அப்படிங்கறதுனால அந்த அணையில இருக்கக்கூடிய தண்ணி அளவை பொறுத்த மாதிரி இந்தியா வந்து கூடுதலா தான் எடுத்து உபயோகிச்சுட்டு இருந்தாங்க. இப்ப இந்த ஃபரக்கா அணையில வந்து எழுபதாயிரம் கன அடி தண்ணீர் இருக்கு அப்படின்னா நாற்பதாயிரம் கன அடி தண்ணீரை வந்து இந்தியா எடுத்துப்பாங்க, பேலன்ஸ் இருக்கிறத வந்து பங்களாதேஷ் கிட்ட வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இப்ப வரைக்கும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது எதனால அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவில் தண்ணீர் தேவை அப்படிங்கிறது வந்து அதிகமா இருக்கு. தொழிற்சாலைகளுக்கா இருக்கட்டும், மின்சார உற்பத்தியா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே தண்ணீர் தேவை வந்து அதிகமா இருக்கிறதுனால இந்தியா இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா பங்களாதேஷ் வந்து தொடர்ந்து இது தொடர்பா குற்றச்சாட்டை வந்து முன் வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா பங்களாதேஷ் வந்து இந்தியா எங்களுக்கு சரியா தண்ணி தர மாட்டேங்காங்க, சமமான தண்ணியை தர மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவங்க வந்து குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சுட்டே தான் இருந்தாங்க. இந்த கங்கா நதிநீர் ஒப்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து முப்பது வருஷ ஒப்பந்தம் அப்படின்னே சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல போடப்பட்ட இந்த ஒப்பந்தம் வந்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து முடிய போகுது. சோ அதனால இந்த ஒப்பந்தத்தை புதுப்பிக்கணும் அப்படிங்கிற வேலையில வந்து இப்ப இந்தியா இறங்கியிருக்காங்க. புதுப்பிக்கும் போது சில மாற்றங்களை இந்த ஒப்பந்தத்துல கொண்டுட்டு வரணும், இந்தியாவுக்கு அதிக தண்ணீர் கிடைக்கிற மாதிரியான மாற்றங்களை இந்த ஒப்பந்தத்துல கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி இந்தியா இப்ப முடிவெடுத்திருக்காங்களாமா. சோ இந்த கங்கை நதி நீர்ல இருந்து கிடைக்கக்கூடிய நீரை பொறுத்த வரைக்கும் இப்ப எழுபதாயிரம் கனஅடி நீர் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரெண்டு பேருமே வந்து மேக்சிமம் சமமா எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனா இப்ப புதுசா போட போற ஒப்பந்தத்துல இந்தியாவுக்கு வந்து எக்ஸ்ட்ராவா ஒரு முப்பதாயிரத்துல இருந்து முப்பத்தஞ்சாயிரம் கன அடி தண்ணீர் வந்து எடுக்கிற மாதிரியான ஒரு ஒப்பந்தத்தை வந்து போட போறதா இந்தியா இப்ப வந்து முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் எல்லாமே வந்து வெளியாகிட்டு இருக்கு. பொதுவா இந்த கங்கை நதிநீர் ஒப்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் வறட்சி காலங்களுக்கு ஏத்த மாதிரியும் வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்ப வந்து மார்ச்ல இருந்து மே மாசம் வரைக்கும் தண்ணீர் தேவை அப்படிங்கிறது வந்து ரெண்டு நாடுகளுக்குமே அதிகமா இருக்கும் இல்லையா? சோ அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா பத்து நாளுக்கு ஒரு தடவை சுழற்சி முறையில ரெண்டு நாடுகளும் முப்பத்தஞ்சாயிரம் கன அடி தண்ணீர் அப்படிங்கறத வந்து எடுத்துப்பாங்க. அதாவது பத்து நாள் இவங்க எடுப்பாங்க, பத்து நாள் அவங்க எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த கங்கை நதி நீரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கும் சரி பங்களாதேஷுக்கும் சரி ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒரு நதிநீர் அப்படின்னே சொல்லலாம். இதுல இவங்க மாற்றம் கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னா பங்களாதேஷ்க்கு அது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் சொல்லணும். பாகிஸ்தான் மாதிரியே பங்களாதேஷும் தண்ணீர் வறட்சியை வந்து சம்பாதிக்க நேரிடும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியா பங்களாதேஷை பழிவாங்கிறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் வந்து பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிலர் சொன்னாலும் இந்தியா தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, இப்போ இந்தியாவுல பாத்தீங்கன்னா தண்ணீர் தட்டுப்பாடு, தண்ணீர் தேவை அப்படிங்கிறது வந்து ரொம்பவே அதிகரிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா வெஸ்ட் பெங்கால் மற்றும் அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அண்டை மாநிலங்களுக்கு வந்து தண்ணீர் தேவைகள்லாம் அதிகரிச்சிட்டு இருக்கு. சோ அதனால இந்த கங்கை நதியில இருந்து வரக்கூடிய தண்ணி அப்படிங்கிறது வந்து நமக்கு முக்கியமா பார்க்கப்படுது. சோ அதனால நமக்கு ஏற்ற மாதிரி இந்த ஒப்பந்தத்தை நம்ம மாற்றி அமைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்தியா சொல்லியிருக்காங்க. இந்தியாவுடைய இந்த நடவடிக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Cauvery News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.